Hello friends, welcome to Hema's Kitchen. இனி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். சாம்பாருக்கு, தயிர் சாதத்துக்கு, ரசத்துக்குலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரியான ஒரு சைடிஷ் தான் செய்ய போகிறோம். காளான் recipe, Chettinad mushroom pepper masala. வாங்க இப்போ நம்ம இந்த மஷ்ரூம் மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போ தமிழ் வருஷப்பரப்புக்கு ஆஃபர் போட்டிருக்கிறோம். சித்திரை 1ஆம் தேதி போட வேண்டியது, எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தனால போட முடியல, அதனால இப்போ போட்டிருக்கிறோம். ஏப்ரல் 26லேருந்து மே மாதம் ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் இருக்குது. 1500க்கு மேலே வாங்குறவங்களுக்கு இந்த ஜெர்மன் சில்வர் வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம். நம்ம ஸ்பூன் வித் பவுல் இது வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரான கிஃப்ட் இது. Thank you. Chettinad mushroom pepper masala செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், சோம்பு அரை ஸ்பூன். சோம்பு நல்லா பொரியட்டும். 3 பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது சேர்த்துக்கணும். இங்கே வந்து 2 தக்காளி மிக்சியில் அடிக்கிறதுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதுக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு, புரோட்டா இதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நானுக்கு இல்லை, புரோட்டாக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இந்த செட்டிநாடு பெப்பர் மசாலா வந்து நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் செட்டிநாடு பெப்பர் மசாலானே இருக்குது. நான் அதை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். அதை வச்சு செய்யும் போது நம்ம வந்து வேறு மசாலாலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதாவது நம்ம வறுத்து அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வறுத்து அரைச்சா என்ன டேஸ்ட் கிடைக்குமோ அதே டேஸ்ட்டில் நமக்கு வந்து செட்டிநாடு பெப்பர் மசாலா நம்மள்ட்ட இருக்குது. இந்த செட்டிநாடு பெப்பர் மசாலா வச்சு நீங்கள் மஷ்ரூம் செய்யலாம், சிக்கன், மட்டன், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, இல்லைன்னா வந்துட்டு பன்னீர், இது எல்லாமே நம்ம இதே ஸ்டைலே நம்ம வந்து செட்டிநாடு பெப்பர் மசாலா செய்யலாம். சிக்கனில் செஞ்சீங்கன்னா செட்டிநாடு சிக்கன் மசாலா, மட்டனில் செஞ்சீங்கன்னா செட்டிநாடு மட்டன் மசாலா, மஷ்ரூமில் செஞ்சிங்கன்னா மஷ்ரூம் மசாலா, பன்னீரில் செஞ்சீங்கன்னா செட்டிநாடு பன்னீர்
Pepper masala.
Pepper masala.
அது மசாலா வந்து அது செட்டிநாடு மசாலாவும் பார்த்திங்கன்னா நைஸாக இல்லாமல் கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும். அந்த திரி திரியாக இருக்கும்போது அந்த அரோமா அப்படியே இருக்கும். நம்ம நைஸாக அரைச்சா தான் அந்த ஃப்ளேவர் வந்து தெரியாது நமக்கு, அந்த மசாலாவோட ஸ்மெல்லாம் தெரியாது. நல்லா திரி திரியாக இருக்கிறதுனால அந்த அரோமா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா நமக்கு எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட் இருக்கும் நமக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த தக்காளி அடிச்சுக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் திரி திரியாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பட்டன் மஷ்ரூம் தான் எடுத்துருக்கிறேன். மஷ்ரூம் பார்த்திங்கன்னா நம்ம சின்னதாக கட் பண்ணக்கூடாது, இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சுண்டி வரும்போது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி ரொம்ப நேரம் தண்ணியிலலாம் ஊறக்கூடாது மஷ்ரூமு, உடனே எடுத்து போட்டுடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் நம்ம ஒவ்வொன்றா பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், இது கூடவே கரம் மசாலா அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள். இது எல்லாமே வந்து Hema's Kitchen பொடி தான். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இது கூடவே இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வந்து செட்டிநாடு பெப்பர் மசாலா நல்லா திரி திரியாக நல்லா இருக்குது பாருங்கள். இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1.5 spoon, 2 spoon pepper masala, Chettinad pepper masala சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். இதில் மஷ்ரூம் நிறைய தண்ணியில எதுவும் சேர்க்க வேண்டாம், சிம்லேயும் வைக்க வேண்டாம், ஹைலேயே வச்சுக்கோங்க. நீங்கள் மஷ்ரூம் போட்டுட்டு சிம்மில் வச்சிங்கன்னா மஷ்ரூம்லேருந்து நிறைய தண்ணி விட்டு வந்துடும். அதனால் ஹைலே வச்சுக்கோங்க. ஹையில் வச்சுருந்து ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வெந்தால் போதும். சூப்பராக வந்து மஷ்ரூம் ரெடி ஆகிடும்.
அப்படியே இருக்கட்டும். உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. மூடி வச்சுக்கலாம், அப்படியே வேகட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தண்ணியெலாம் எதுவும் விடலை. இந்த மஷ்ரூம்லேருந்து வந்த தண்ணியிலே நல்லா வெந்துட்டுருக்குது பாருங்கள். அந்த தண்ணி அதிலே நல்லா விட்டு வந்திருக்குது. இப்போ இதில் அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கிறேன். இது நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே வச்சிடலாம். திரும்ப மூடி வச்சுக்கலாம். கிரேவி பார்க்குறதுக்கே பாருங்கள் சூப்பராக இருக்குல்ல. நான் இன்னும் கருவேப்பிலை போடலை, லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறேன். பச்சை கருவேப்பிலை அப்படியே இருக்கட்டும். திரும்ப மூடி வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து பச்சை கருவேப்பிலை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஃபஸ்ட்டு சேர்க்குறத விட லாஸ்ட்டாக சேர்க்குறது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது அப்படியே சப்பாத்தியில் ரோல் பண்ணி சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து புரோட்டாவில் ரோல் பண்ணி சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சூடான சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு சூப்பரான Chettinad mushroom pepper masala ready. இது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குதுன்னு. கொஞ்சமாக சாதத்து கூட போட்டு டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த மசாலா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வறுத்து அரைச்சிட்டு ஆஃபீஸ் போகிற நேரத்துக்கு, ஸ்கூல் போகிற நேரத்துக்கு வறுத்து அரைச்சிட்டு இருக்கணும்ல. இந்த மாதிரி பண்ண வேணாம். வாங்கி வச்சுட்டு நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் இருக்குது, வாங்கி வச்சுட்டு டக்குன்னு இந்த மாதிரி எதுக்குனாலும் போட்டுக்கலாம். காய்க்கு கூட, உருளைக்கிழங்கு கூட இந்த மாதிரி நீங்கள் போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு செய்கிறீங்களா, அப்போ இந்த பொடி லாஸ்ட்டாக தூவிடுங்க, நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது. அந்த மசாலாலாம் வறுத்து அரைச்சிருக்கோம்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செட்டிநாடு பெப்பர் மசாலா தான் இருக்குது. நீங்கள் வெஜ் நான்வெஜ் ரெண்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த Chettinad mushroom pepper masala recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hema's Kitchen channel subscribe பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. அப்படியே சாப்பிடலாம் போலக்க. பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்கலாம். வாங்க வாங்க வாங்க, போய் கொடுக்கலாம். வாடா ஜெயா, இந்தா பத்மா வாங்கிக்கோ, இந்தா. என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஏய் வாங்கடா.
ஒரு அம்மா மாதிரி தான் அதெல்லாம் இல்லை மேடம்.
ஐயோ ஐயோ, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க டேஸ்ட் பார்த்துட்டு. சூப்பரா எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? நல்லா இருக்காடா? ஏடா எப்படா இருக்குது?
சரி, அதை வச்சு சாப்பிட்டு.
ஓகே சாப்பிடுங்க. இது நம்ம செட்டிநாடு பெப்பர் மசாலா நல்லா இருக்குல்ல?
ஏய் வாங்கடா, உங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டு வாங்கடா, கொஞ்சம் வாங்கடா. Chettinad mushroom pepper masala veg தான், நான்வெஜ் இல்லை.